வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, என் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் ஒரு சிறப்பு பதிவாக மகர ராசி அன்பர்களுக்கு கும்ப ராசியில் சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இரண்டு கிரகங்கள் சேர்க்கை பெறும்போது எந்த மாதிரியான பலனை கொடுக்க போகுதுன்றதை நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான கிரக கோச்சார நிலவரப்படி பலன்கள் வருது, இது எத்தனை நாட்களுக்கு இருக்குது, உங்களுக்கு வாழ்க்கையிலே எந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலையிலேருந்து நீங்கள் வெளியில் வந்துட்டுருக்கிறீங்க அப்படின்றத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லியிருப்போம். அதனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மகர ராசியில் இரண்டாம் இடத்துல அந்த சுக்கிரனும் சனியும் மார்ச் மாதம் 6ஆம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் 30ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்கள், ஒரு மாத கால அளவிற்கு இந்த பலன்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுது. ஏன்னா ராசி அதிபதியும் இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து பார்த்திங்கன்னா ஜீவன ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அந்த தனஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மிக சிறந்த பலனை கொடுக்க போறாருன்னு தான் சொல்லணும். தொழிலில் இது நாள் வரைக்கும் ஒரு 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 மாதத்திற்கு நான் 30,000 ரூபாய் இஎம்ஐ கட்டணும், ஆனால் எனக்கு ஒரு 5,000 ரூபாய் கூட அந்த தொழிலிருந்து என்னால் எடுக்க முடியல, ஒரு பொருள் கூட விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழிலில் அதிகமாக விற்பனை நடைபெறுவதற்குண்டான காலகட்டமாகவும், அடுத்து பார்த்திங்கன்னா அந்த விற்பனையின் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். உங்களால் உற்பத்தி செய்வதற்கு உங்களுக்கு நேரமே இல்லாத முடியாத சூழ்நிலை. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் சனி, அந்த சனியும் சுக்கிரனும் சேரும்போது நேரமின்மையின் மூலமாக உங்களுக்கு ஒரு நாள் ஒரு பொழுது கூட தூங்குறதுக்கு ஒரு டைம் இல்லாமல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ஒரு மிகுந்த ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த அளவிற்கு வருமானமும் வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாத கால அளவிற்கு ஒரு சிறந்த ஒரு பலனை தரப்போகிறார் இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்து. ஏன்னா சனி பகவானும் உங்களுடைய ராசியிலிருந்து 5ஆம் இடத்துல இருக்க 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவானை பார்க்கும்போது ஒரு சிறந்த பலனை, எந்த அளவிற்கு அந்த guru bhaghavan உங்களுக்கு வருமானத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போதோ அதே அளவிற்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவரும் சனியோடு சேர்ந்து உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. அந்த ஜீவனஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல இருக்கும்போது தொழிலில் இருக்கக்கூடிய கடன்கள், இது நாள் வரைக்கும் கடனால் நீங்கள் நிறைய அவமானப்பட்டிருப்பீங்க. கடந்த காலத்துலலாம் அந்த ஒவ்வொரு பிரச்சனையும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையவே முறித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் அவமானங்களையும் தேவையில்லாத அசிங்கங்களையும் சந்திச்சுக்கிட்டே வந்திருப்பீங்க மகர ராசி அன்பர்கள். இந்த காலகட்டத்தில் அந்த கடனாகப்பட்டது மிக விரைவாக அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா குரு பகவானும் தனித்த குருவாக செயல்படும் போது உங்களுக்கு வருமானமாகப்பட்டது தொழிலில் இருந்து வருமானம் வரப்போகுது. அடுத்து வேலை செய்கின்ற நபராக இருந்தீங்கன்னா மகர ராசி அன்பர்கள் வேலையின் மூலமாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு, அந்த சனியாகப்பட்டவர் எந்த அளவிற்கு நீங்கள் உழைத்தீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு வெகுமதியை அள்ளித்தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியும் அந்த சனி பகவான் தான். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் சுக்கிரனோட சேர்ந்து இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிரன்றது வந்து களத்திரக்காரகன் மகர ராசி அன்பர்களுக்கு, ஆண்களுக்கு. அந்த சுக்கிரன் இரண்டாம் இடத்துல இருக்கும்போது இது நாள் வரைக்கும் பிரிவினையை மட்டுமே சந்தித்த அந்த மகர ராசி அன்பர்கள் எதற்கெடுத்தாலும் ஒரு தேவையில்லாத வாக்குவாதம், எதற்கெடுத்தாலும் ஒரு தேவையில்லாத பிரச்சனை, எதையோ என்னைக்கோ சொல்ல போய் அது இன்னைக்கு உங்களுக்கு ஒரு பூதாகாரமாக வெடித்து அந்த குடும்பமே அழியக்கூடிய அளவிற்கு ஒரு பிரிவினையை சந்திச்சுட்டு இருக்கிற இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்கள், இந்த ஒரு மாத கால அளவிற்கு குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை, ஒரு இன்பமான ஒரு சூழ்நிலை நடைபெறுவதற்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கும். ஏன்னா அந்த சுக்கிரன்றது வந்து ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய கிரகம். எல்லா இடத்துலையும் பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரன் எந்தெந்த இடத்துலலாம் இருந்துட்டு வராரோ அந்த காலகட்டத்தில், அந்த ஒரு மாத காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா அந்த வாழ்க்கையில் ஒரு ஒரு இனிப்பு நிறைந்த ஒரு நினைவுகள், ஒரு இனிமையான ஒரு நினைவுகள், அந்த வாழ்க்கையில் நடந்தக்கூடிய அந்த விஷயங்களை நம்மளால் என்றைக்குமே மறக்க முடியாது. அந்த அளவிற்கு அந்த சுக்கிரனாகப்பட்டவர் ஒரு ஒரு நல்ல ஒரு அனுபவங்களை கொடுத்துட்டு தான் போவார். அந்த மாதிரி இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாத காலகட்டம் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் ஒரு குதூகலமாக இருப்பதற்கும் ஒரு இனிமையான வாழ்க்கையை வாழ்வதற்கும் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுதுன்னு தான் சொல்லணும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அடுத்து இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்தில் ஒரு தீராத வியாதிகள் மூலமாக ஒரு இன்ஃபெக்ஷன்ஸு, அடுத்து பார்த்திங்கன்னா சிறுநீரக கோளாறு, அடுத்து ஒரு நுரையீரல் பிரச்சனை, இப்படி நிறைய தேவையில்லாத எதுனாலேயே தெரியல உங்களுக்கு தேவையில்லாத வியாதிகள் வந்துருச்சு. அந்த மாதிரி தான் உங்களுக்கு கடந்த காலத்துலலாம் அனுபவிச்சிருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சிறந்த மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கும், அடுத்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு ஹோமியோபதி ட்ரீட்மெண்ட்டோ அல்லது பார்த்திங்கன்னா ஒரு அலோபதி ட்ரீட்மெண்ட்டோ போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த ஒரு மருத்துவ அதாவது வியாதி நிவர்த்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஆக மொத்தத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த 30 நாட்கள் பார்த்திங்கன்னா ஒரு மனநிறைவான ஒரு வாழ்க்கை, இந்த ஒரு மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு நிம்மதியான நாட்களையும் ஒரு நேரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு லட்சியத்தை அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இது வரைக்கும் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே மகர ராசி அன்பர்களுக்கு கோச்சார நிலவரப்படி நம்ம சொல்லியிருக்கிறோம். இது அவங்கவுங்க தசாபுத்திப்படியும் ஜாதகப்படியும் பலன்கள் மாறுபடும். அதை பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.